ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும்.
அத்தியாயம் 22. வண்ண வண்ண விளக்குகள் கண்கள் பளிச்சிட, மேடை பூவலங்காரம் வந்தவரை வாய் பிளக்க வைத்திட, எங்கோ ஒரு இடத்தில் ஹிந்தி பாடல் சத்தமாக கேட்டுக் கொண்டிருந்தது. அங்கே சிலர் நடனமாடியபடி ஆர்ப்பரித்தபடி இருந்தனர். மணமகன் ரவீஷ் மட்டும் முகம் தொங்கி வருத்தத்தில் இருந்தான். நிலவன் கங்கனாவை பலரும் வந்து வரவேற்றனர். ஆம், இன்று திருமணம் ரவீஷிற்கு தான். ஆனால் முகமோ துளியும் மகிழ்ச்சியை காட்டிடவில்லை. ரவீஷ் திருமணத்திற்கு அலுவலக ஆட்கள் எல்லாம் வந்திருந்தனர். இதில் பாரத் எக்ஸ்பிரஸ் தலைமை ஆசிரியர் வந்து நிலவனிடம் ஏற்கனவே செய்த பணியிடத்திற்கு மீண்டும் பணி செய்ய தேடி வந்து கூப்பிடவும் நிலவனோ சிரித்த முகமாக, இல்ல சார், எனக்கு இப்ப செய்யற பணியே திருப்திகரமா இருக்கு என்று சொல்லிவிட்டான். கங்கனாதான் மற்றவர்களிடம் பேசி மகிழ்ந்து எல்லோரிடமும் அழைப்பிதழ் ஒன்றை நீட்டினான். ரவீஷிடம் நிலவன் கங்கனா பரிசை நீட்ட அவனும் நிலவனை பார்த்து, பிரணதியை கூட்டிட்டு வரலையா என்றான் ரவீஷ். இப்பதான்டா 5th month முடிஞ்சிருக்கு, டிராவல் பண்ண பயப்படுறா, இல்லைன்னா கூட்டிட்டு வந்திருப்பேன், அடுத்த முறை வரப்ப அழைச்சிட்டு வரேன், ஹாப்பி மேரிட் லைஃப் என்று கை கொடுத்து வாழ்த்தினான். கங்கனா பரிசை கங்க்ராட்ஸ் ரவீஷ் என்று கொடுக்க ரவீஷின் மனையாளுக்கு தமிழ் தெரியாத காரணத்தால் அவனோ, மன்னிச்சிரு கங்கனா, நான் உன்ன என்று ஆரம்பித்ததும் சிரித்துக் கொண்டே, ஹே நிறுத்து ரவீஷ், முடிஞ்சது முடிஞ்சதா இருக்கட்டும், நடக்கிறது நல்லதா அமையட்டும். நான் இங்க வந்தது என் திருமண பத்திரிகையை கொடுக்கதான். இந்த நிலவன் உன் திருமணத்துக்கு போனானா எல்லாருக்கும் அழைப்பதில் கொடுக்க வசதியா இருக்கும்னு சொன்னா என்றவாறு மேடையிலிருந்து கீழே இறங்கினாள். சாத்விகா எதிர்பார்த்தது போல குறிப்பிட்ட இடம் வாங்கி அன்னை இல்லம் என்று பெயரிட்டு யாருமற்று பிச்சை எடுக்கும் சிறுவர் சிறுமிகளின் இருப்பிடமாக மாற்றினாள். வீதியில் தன்னந்தனியாக படுத்து உறங்கும் வயோதிகர்களையும் அழைத்து வந்து அன்னை இல்லத்தை நிஜமான இல்லமாக மாற்றினாள். அவினாஷும் சைலஜாவும் அவ்விடம் வந்து சேர்ந்தார்கள். நெடுநேரம் பேசி இருந்துவிட்டு அவர்கள் கிளம்பினார்கள். நாளை மறுநாள் இந்த சேலை கட்டிக்கொண்டு மேடைக்கு வரணும் என்ற கட்டளையை சைலஜா விதித்தார். சைலஜா ஆவலோடு எதிர்பார்த்த அவினாஷ் திருமணம் இதோ ஆரம்பமானது. பிரணதி மேடிட்ட வயிற்றோடு மேடையில் தன் இடைவரை தங்கம் போல மின்னிக் கொண்டிருந்த 5 முக விளக்கை ஏற்றினாள். அதனை நிலவன் நிழற்படத்தில் பதிந்தான்.
அழகி, ரொம்ப அழகா வந்திருக்கு இந்த புகைப்படம் என்றான் நிலவன். போதும் அழகா, மாப்பிள்ளைக்கு அண்ணாவா பொறுப்பா கல்யாணத்துக்கு வந்தவங்கள கவனிங்க என்றாள் பிரணிதி. அவள் தன் மேடிட்ட வயிற்றை பிடித்துக்கொண்டே பேசினாள். தற்பொழுதெல்லாம் நிலவனை விட அந்த வயிற்றில் வளரும் அவனின் சேய் மேலேயே அதிக ஆர்வம் காட்டினாள் பிரணிதி. இருக்காதா பெண்ணே, அவளின் அழகனின் அச்சில் வருமா, தன்னில் பாதியாக வருமா இந்த உருவம் தெரியா சிசு என்றே ஆர்வமாக குழந்தையை எதிர்நோக்கினாள். கைப்பிடித்த கணவனை விட உன்னை நான் காதலிக்கிறேன். நீ அந்த கருமை நிற கண்ணன் நிறமா, காதலை பறைசாற்றும் சிவப்பு நிறமா தெரியவில்லை. இருந்தும் உன்னை நான் காதலிக்கிறேன். நீ நல்லவனா, அதற்கு எதிர்மறையா? ஆனாலும் விரும்புகிறேன். நீ ஆணா பெண்ணா அது கூட தெரியா மடந்தை நான். கேளிர் கூட கேளிக்கை செய்கின்றனர். கட்டிய கணவனை விட நீ இப்பொழுது விரும்பும் உயிர் பெரிதா என்று. உண்மைதான். நீ என்னுள் ஜனித்த நாள் முதல் உயிராய் உருகுகின்றேன். நீ மொழியும் ஒற்றை சொல்லிற்காக அழைப்பாயா அம்மா என்று? அந்த அழைப்பிற்காக உருவம் தெரியா உன்னை விரும்புகிறேன் என் சிசுவே. பிரணதி, தாய், தந்தை, ரோஹிணி அத்தை, அவினாஷ், சாத்விகா, கங்கனா எல்லோரும் கூட பிரணதி புள்ளைய பத்தின அக்கறையில நிலவன கவனிக்கவே இல்லை நீ என்று கேலி செய்து பேசிட அதெல்லாம் அவளுக்கு பெரிதாக படவில்லை. அழகனின் உருவம்தான் தனக்குள் இருக்குமோ என்ற சிந்தனை மட்டுமே சிந்தையில் மிகுந்தது. என்ன என்ன போய் வேலை பாருங்க நிலவா என்றவள் கூறிட, அது சரி என்று திருமண பணியில் கவனத்தை திருப்பினான். சாத்விகா புடவையின் மடிப்பை சரிப்படுத்தி விட்டாள். சாத்விகா கங்கனா இருவரும் மேடைக்கு வந்தார்கள். பிரணதி மேடிட்ட வயிற்றோடு இருப்பதால் பெண்ணை அழைத்து வர போகவில்லை. மணமேடையில் அவினாஷ் அருகே அமர்ந்தாள் அவள். அக்னி சாட்சியாக உற்றார் உறவினர் முன்னிலையில் அந்த பெரிய மேடையில் மஞ்சள் கயிற்றை கங்கனா கழுத்தில் அணிவித்தான் அவினாஷ். அவினாஷ் கங்கனா திருமணம் சாத்விகா அருகே புன்முறுவலோடு நின்று மலர் அச்சதை தூவிட இனிதே நடந்தது. நிலவனும் பிரணதியும் அருகருகே அமர்ந்து இதனை கண்டனர். இந்த பெண்கள் நினைச்சதை சாதிச்சிடுறாங்க பாரேன். திருமணமே வேணாம்னு முடிவா இருக்கா சாத்விகா. தனக்கான வாழ்க்கை நல்லதா அமைஞ்சாலும் இனி இப்படித்தான் வாழ போறேன்னு முடிவு பண்ணிட்டா சாத்விகா. இந்த கங்கனா ரவிஷ் அவ மேல நம்பிக்கை வைக்கலன்னு அவன் வேறொருத்திய இவ கண்ணெதிரிலே கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் கலங்காம அவனை வேண்டாம், அவனோட காதல் வலியும் வேணான்னு தெளிவா முடிவெடுத்து விலகினான் என்றான் நிலவன்.
ஷைலஜா அத்தை மனசை விட்டு கங்கனாவை அத்தை கிட்ட அவினாஷ்க்கு கட்டி கொடுக்க கேட்டதே எனக்கு அதிசயமா இருக்கு. நான் உங்களை திருமணம் புரிஞ்சு வந்தப்ப கங்கனாவை பத்தி அப்படி பேசினாங்க. ஆனா இங்க கங்கனா வந்து தங்கி உங்க அலுவலகத்துல வேலைக்கு சேர்ந்து நம்ம வீட்டுல தங்கினப்ப அவளை பார்த்து அவளோட நேர்மறை பேச்சு பிடிச்சு எப்படி ஒப்புத்துக்கிட்டாங்கன்னே தெரியல. வாழ்க்கை ஒரு விசித்திர மாதிரி இருக்குது. சித்தி சும்மாவா அவங்கள விட்டாங்க பாரு, கங்கனா பேரை கங்காவா மாறிட்டாங்க. <laughs> அவங்களுக்கு அவள் பேரே முதல்ல பிடிக்கல. அவினாஷ் பாடு திண்டாட்டம் தான். ஏன் அழகா, அவினாஷ் எப்படி கங்கனாவை திருமணம் செய்ய ஒப்புத்துக்கிட்டாரு? என்னால இன்னமும் நம்ப முடியல என்று பிரணிதி கங்கனாவையும் அவினாஷையும் பார்த்து கேட்டாள். சிம்பிள், சித்தி சாத்விகா மேல அதிக மதிப்பு வச்சிருக்காங்க. அத கடைசி வரை அவன் காப்பாத்த நினைக்கிறான். சாத்விகா எங்க இருந்து வந்தான்றது தெரிஞ்சா நிச்சயமா சம்மதிக்க மாட்டாங்க. சாத்விகா சைலஜா சித்தி கிட்ட உண்மையை சொல்ல சொன்னா அது அவனால முடியாத ஒண்ணு. சாத்விகா மனசு போல நல்லவளா அவனோட அம்மா கூட வியக்கிற பெண்மணியா பாக்கணுன்றதே ஆசைப்பட்டுட்டா. இப்ப சாத்விகா பத்தி சொன்னா சைலஜா சித்தி சும்மா இருப்பாங்க. போகும்போது வரும்போது எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க, சாடமடையா பேசுவாங்க. தான் சொல்லலனா இதே மதிப்போட சாத்விகா நிம்மதியா இருப்பா. அவன் உண்மையா காதலிச்சதாலதான் சாத்விகா நிம்மதியா இருக்கணும்னே நினைக்கிறான். இப்ப அம்மா பிள்ளையா அவங்க கை காட்டுற பொண்ணையும் மனதார நேசிக்கிறான். சாத்விகாவை இப்ப நல்ல மனுஷியா பார்க்க ஆரம்பிச்சிட்டான் என்று கூறவும் மேடையில் கங்கனா அவினாஷ் தலைமீது இருந்த வண்ண காகிதத்தோடு மஞ்சள் அரிசியை தட்டி விட்டாள். காதல் ஒரு வித்தியாசமான உணர்வு அழகா. பாரேன், அவினாஷ் சாத்விகாவோட நிலை தெரிஞ்சோ விரும்பினதை பார்த்து கங்கனாவுக்கு அவினாஷ் மேல நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கு. நல்ல வேளை சைலஜா அத்தை தானா ரோகிணி அத்தை கிட்ட கங்கனாவை அவினாஷ்க்கு கட்டி வைக்கலான்னு கேட்டாங்க. கங்கனாவுக்கும் அவினாஷ் மேல நல்ல அபிப்பிராயம் வர இந்த திருமணம் செட் ஆயிடுச்சுல. இல்ல இதுக்கு ஒரு போராட்டமே தொடர்ந்திருக்கும். வித்தியாசம்தான் அழகி, நீ கூட ஏதோ கருப்பு நிறம் வெள்ளக்காரிய கட்டிக்க வேண்டியதானு சொல்லி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தல. இப்ப பாரு, கல்யாணத்துக்கு வந்தவங்க பாதி பேரு நம்மள பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ என்னையே சுத்திட்டு இருக்கியா, அது எப்படி? டெல் மீ the true அழகி என்றான் நிலவன். இப்படி கொல்ல கொள்ளையா அன்பு மழை பொழிஞ்சிருக்கிற உன்ன யாராவது விட்டு போக நினைப்பாங்களா? என்னை எப்படி பாத்துக்கிற, எனக்கு எப்படி வாழ்க்கை கொடுத்திருக்க தெரியுமா? என்னோட வாழ்க்கையில இப்படி ஒருத்தனை திருமணம் செஞ்சு காதலிப்பேன்னு நினைச்சு கூட பார்த்ததே இல்ல. இன்னும் என்ன சொல்ல, இதுதான் காதல்னு காதலுக்கு வரமுறை இருக்கா? காதல்னா என்ன நினைச்ச? விழிகளில் தொலைத்து இதயத்தில் அடைத்து நேசமுகம் மலர்ந்து இருவரின் ஒற்றை ரசனை பகிர்ந்து நெடுநேர பிதற்றல் பேச்சில் ஒன்றுமே இல்லை என்றாலும் சுவாரஸ்யத்திற்கு வஞ்சனையின்றி கனநேர சந்திப்புக்கு கால் கடுக்க காத்திருந்து காதல் என்றே பெயரிட நேரமில்லை எனக்கு. மனத்தில் இணைந்து இறுகிய முகத்தோடு உனக்கும் எனக்கும் ரசனைகள் வேறுபட்டு பிடித்த பிடிக்காத எல்லாம் ஏற்று கொஞ்சம் கொஞ்சம் கெஞ்சல் கொஞ்சலோடு பஞ்சனையில் முகம் சிவந்து வருடங்கள் பல கடந்து வாழும் சமயம் சிறு சிறு சண்டை முகத்தூக்கள் நீண்ட நேர ஊடலுக்கு பின் ஒருவித கையழைப்பில் நீ அழைக்க உன் நெஞ்சில் அடைக்கலமாகும் என் மனம். இதற்கு பெயரும் காதல் என்றால் மறுப்பாயா? காதல் என்றால் இதுவும் சேர்த்திதான் பிரணிதி என்றவன் அவளின் முகம் ஏதோ ஒரு பயத்தில் இருப்பதைக் கண்டு என்ன என்பதாக கேட்க அவளோ நிலவனிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்தாள். ஏற்கனவே நிலவனிடம் சொல்லி முடித்து இனி இதை பற்றி பேசாதே என்று சொல்லி தனக்கு கட்டளை பிறப்பித்திருந்தான். அதை மீறி எப்படி? ஆனால் தனக்குள் இருக்கும் பயம் எதுவாக இருந்தாலும் அவனிடம்தானே கேட்க வேண்டும். சொல்லிடுவேன், நீ முறைக்கவோ திட்டவோ செய்யக்கூடாது. நான் தான் கொஞ்சம் நிறம் குறைவா இருக்கேன். என்னால நம்ம குழந்தையும் நிறம் கம்மியா பிறந்துடுமோன்னு பயமா இருக்கு. அழகா, உனக்கு எப்படி சொல்ல, திருமணமாகி உன்னோட அன்புல துவங்கி எந்த நிமிஷம் வரைக்கும் நான் நிறத்தை பத்தி நினைக்கவே இல்ல. ஆனா இப்போ மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறுது அப்படிதானே என்று இடையில் கையை வைத்து முறைத்தவனிடம் சேயாக சினுங்கினாள். இங்க பாரு, நீ பயப்படுற மாதிரி ஒருவேளை நிறம் குறைவா பிறந்தாலும் அதுல தவறே இல்ல. நம்ம குழந்தைக்கு நீதான் கருப்புன்றது அழகுன்னு சொல்லி புரிய வைக்கணும். நீ எந்த நிறத்தையும் வேற நிறத்தை ஒன்னா கலந்தா அதோட தன்மை நிறத்தை மாத்திடும். ஆனா எந்த நிறத்தோட சேர்ந்து தன்னோட தனிப்பட்ட நிறத்தை இழக்காம இருக்கிற ஒரே நிறம் கருமைதான். கடவுள் கூட அந்த கண்ணனுக்கு எவ்வளவோ விசிறிகள் தெரியுமா? ஏன் சிறந்த கவிதை படிக்கும் பாரதி கூட கவிதைக்கு கண்ணன் போன்ற கருமை முகத்தானைத்தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க கருப்பு அசிங்கம்னா? பல நாடுகள்ல இந்த கருப்பு நிறம்தான் நீதிமன்றத்துல அங்கேயா பயன்படுத்துறாங்க. இந்த கருப்பு நிறம்தான் சக்தியையும் அதிகாரத்தையும் தருது. அது மட்டுமா, இந்த நிறம் தாழ்வு மனப்பான்மைய தருதுன்னு நீ இல்ல பலரும் சொல்றீங்க. ஆனா இந்த நிறம் கீழ்ப்படிதலை உணர்த்தி தாழ்மை பண்பை அகற்றும். நீதி வழங்குற இடத்துக்கே இந்த நிறந்தாமா உயர்வு. இது புரியாம எல்லாம் ஒன்ன மாதிரி தவறா நினைச்சு மனச நீங்களே காயப்பட்டுக்கிறீங்க. இனி நம்ம குழந்தை நிறம் குறைவா பிறந்தாலும் நீ அந்த குழந்தைக்கு இதெல்லாம் சொல்ற, புரியுதா என்றவளை தன் முகம் பார்க்க திருப்பி கேட்டு முடித்தான். தனது இல்லாள் முகம் தெளிவடைவதைக் கண்டு நிலவன் திருப்தி கண்டான். அடே, இங்க ஒருத்தி கூப்பிடுறேன், கொஞ்சமாவது காதுல வாங்குறானா பாரு, கிடைக்கிற இடத்துல எல்லாம் அவனோட மனைவியே சைட் அடிக்கிறான் என்ற கங்கா என்ற கங்கனா அழுத்து கொண்டு நின்றாள்.
உனக்கு என்ன ஜூஸ் தானே, இரு. சாத்விகா சாத்விகா என்றதும் வந்து நிற்க, இங்க பாருங்க சாத்விகா, கல்யாண பொண்ணு அடக்கமா இல்லாம கத்தி கத்தி எங்க அம்மாவை அதட்டி தொண்டை வறண்டு போச்சு. இவளுக்கு கொஞ்சம் ஜூஸ் எடுத்துருவாங்க பிளீஸ் என்றதும் சாத்விகா வயிற்றை பிடித்துக் கொண்டு சிரித்தபடி சென்றாள். நான் என்ன காமெடியா சொன்ன, இப்படி சிரிச்சுட்டு போறா என்று தனது புது மனைவியை பார்க்க கங்கனா கனல் போல உக்கிரமாக அவனை முறைத்துக் கொண்டிருந்தாள். ஏன் அவினாஷ், நான் பேசி பேசியே தொண்டை வறண்டுச்சா? அதுவும் உங்க அம்மா அதட்டி? அங்க டெல்லியில பனியில எழுந்துக்கும் போது கூட இப்படி ஆகல. உங்க அம்மா பச்சை தண்ணியில தான் குளிக்கணும்னு என்னை படுத்தி எடுத்து என்னை நடுங்க வச்சுட்டாங்க. அவங்கதான் என்ன குளிர் நீர்ல குளிக்க சொல்லி கொடுமை பண்ணாங்க. இதுல இந்த ஐயர் புகைய உருவாக்கி கண்ணெல்லாம் எரியுது. த்ரோட் வறண்டு ஜூஸ் கேட்டா என்னெல்லாம் பேசுற என்று கங்கனா பேசவும் அவினாஷ் நிலவனை தேடினான். நல்லா மாட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான். நான் ஏற்கனவே அம்மா சொல்றதுக்கு தலையாட்டுவேன், இப்ப இவளுக்குமா? அவினாஷ், சில விஷயங்கள் எல்லாம் மாறவே மாறாது என்று மனதில் நினைத்தான். ஆனால் வாய்விட்டு சொல்லவில்லை. சாத்விகா கொண்டு வந்து கொடுக்க கங்கனா ஜூஸ் பருகி தெம்புடன் நின்றாள். சாத்விகா இந்த இடைப்பட்ட காலங்களில் எல்லோரிடமும் நல்ல பெயர் பெற்றுவிட்டாள். ஷைலஜா உட்பட அனைவரின் அன்பையும் அவள் பெற்றுவிட்டாள். அவள் எதிர்பார்த்த அன்பு பிரதிபலன் இல்லாத தூய அன்பு, அது எல்லோரிடமும் கிட்டியது. அவள் திருமண வாழ்வை சில காரணங்களால் வெறுக்க துவங்கியதின் காரணமோ என்னமோ, நல்ல மனம் கொண்ட அவினாஷ் வாழ்விலும் தான் மணவாட்டியாக போக விரும்பவில்லை.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.